அண்ணா வணக்கம்.
வணக்கம் தினகரன் ஜெய்.
வணக்கம். சமீபத்தில் மள்ளர் சேனை அதிமுக கூட்டணி, அதாவது எடப்பாடி தலைமையிலான அதிமுக கூட்டணியை ஆதரித்து ஒரு செய்தி குறிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தீங்க. அதனைத் தொடர்ந்து மதுரை வேட்பாளர் திரு சரவணன் அவர்களை சந்தித்து உங்களுடைய ஆதரவையும் தெரிவிச்சிருந்தீங்க. இந்த நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? எதற்காக எடப்பாடி அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டும்? தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் சார்பாக ஒரு பிரதிநிதியாக இருக்கக்கூடிய மள்ளர் சேனை எதற்காக எடப்பாடி அவர்களை ஆதரிக்கிறீர்கள்?
அதாவது இந்த கேள்வி வந்து நீங்கள் கேட்க சொன்ன கேள்வி மாதிரி இருக்குது. யாரோ கேட்க சொன்ன கேள்வியை என்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, பரவாயில்ல. இருந்தாலும் நம்ம சொல்கிறோம், எல்லா மற்ற மற்ற பட்டியல் மாற்றங்கள், பட்டியல் பேர் மாற்றத்துக்கெல்லாம் வந்து பாஜக ஆதரவு கொடுத்துச்சுங்க.
ம்
இப்போ அதை விட்டுட்டு நீங்கள் அதிமுகவுக்கு ஆதரிப்பு செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த உங்களுடைய சந்தேகம் உங்களுக்கு மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கும் வந்த சந்தேகம்தான்.
ம் ம்
அரசியல்னு வந்தால் நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. நேற்றுக்கு அவரை ஆதரிப்போம், நாளைக்கு இவரை ஆதரிக்கிறோம், அந்த மாதிரி தான் போகுது. டாக்டர் சரவணனை பொறுத்தவரை வந்து அவர் ஒரு தண்ணீரை போலவர். எந்த இடத்துக்கு போனாலுமே அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு மருத்துவர். ரெண்டாவது, அவருடைய செயல் திட்டங்கள் அல்லது அவருடைய கொள்கைகள் எல்லாமே எனக்கு என்ன பாதிப்பு வந்ததோ அதே பாதிப்பு அவருக்கு இருக்கும். ஏன்னா அவர் ஒரு நியாயம் தர்மம் அப்படின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியவர். அதே மாதிரி தான் என்னுடைய மனநிலையும் குணநலங்களுமே. எந்த இடத்துலையுமே வந்து நான் ஒரு இடத்துல இருக்கணும்னு சொன்னமாக்க அங்கே அநியாயம் நடந்தால் அதை தட்டி கேட்பேன், அல்லது அவங்க பிடிக்காது நம்ம ஒதுங்கிடுவேன். இது என்னுடைய சுபாவம். அது மாதிரி தான் டாக்டர் சரவணன். அவர் பழைய ஒரு 20 வருட கால நண்பர். அந்த வகையில் அவரை ஆதரிக்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ராமசீனிவாசன் அவர்கள் உங்களுக்கு நிறைய நண்பர் தானே? வாசம்தான், இல்லை மறுக்கலை. ஆனால் ஒரு கேள்வி என்னென்னா, எனக்கு திரும்ப திரும்ப நான் அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் கேட்டாங்க.
ம்
அந்த கேள்விக்கு வந்து விடை ஒன்று, அந்த பாஜகவினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கின்றவர்கள் சொல்வார்களா, இல்லை தமிழ்நாட்டில் இருக்கின்ற பாஜகவினுடைய தலைவர்கள் மௌனம் காக்கின்றார்களே ஏன்? இது ரெண்டு எனக்கு ஒரு விடை.
ம் ம் ம்
ஏன் என்று சொன்னால், இன்னைக்கு வருவார்கள் போவார்கள், அது இயல்பு. எனக்கு கூத்தாடிகளுடைய நிலை மாறி இன்று உண்மையிலேயே சமத்துவம் வேண்டும், சமூக நீதி வேண்டும் அப்படின்னு கொள்கையை கொண்டு இன்றைக்கி அண்ணாமலை பேசுகிறாரு, செயல்படுத்துகிறாருன்னு சொன்னால், இன்றைக்கி அதே கூத்தாடிகளுக்காக இன்றைக்கி பேராசிரியர் ராமசீனிவாசனுக்கு விருதுநகர் தொகுதி கொடுக்கல ஒன்று. அதற்கடுத்து அருமை சகோதரர் திருமாறன்ஜி மதுரையை எதிர்நோக்கி அவர் களப்பணிகள் ஆற்றி கொண்டார்கள். இப்போ இரண்டு பேருமே பார்த்தோம்னாக்கும் தேவேந்திர வேளாளர்களுடைய பெயர் மாற்றத்துக்காக குரல் கொடுத்தவர்கள், சரிங்களா? அப்போ எங்களை மழுங்கடிக்க வேண்டும், எங்களுடைய வாக்குகளை மட்டும் வாங்கிவிட வேண்டும், அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் பாஜக ஆதரிக்காது அப்படின்ற மறைமுகமாக ஒரு செய்தியை சொன்னதா? இது என்னுடைய கேள்வி.
இதை எப்படி சொல்கிறீங்க? அதாவது பாஜக திருமாறன்ஜி அவர்களை ஏமாற்றி விட்டது, தேவேந்திரகுல சமூகத்தை ஏமாற்றி விட்டதுன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அதாவது எங்களுடைய சமூகத்துக்காக குரல் கொடுத்தவர்கள் ராம சீனிவாசன் அவர்களும்
ம்
அருமை சகோதரர் திருமாறன்ஜி அவர்களும், இவங்க ரெண்டுமே பாஜக கூட்டணியில் தான் இருந்தாங்க, இருக்கிறாங்க.
ம் ம் ம்
இப்போ நாங்கள்லாம் அவங்களோட பயணப்பட்டுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு அவர்கள் உதவி செய்கின்றார்கள் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் மாநில தலைமையோ அல்லது மத்திய தலைமையோ ஏன் அவர்களுக்கு உடனடியாக முதல், அதாவது ஃபர்ஸ்ட் லிஸ்ட்லேயே கொடுக்கல? ஒன்று. ரெண்டாவது, அதுதான் சார் எங்களுக்கு அவங்க ஆதரவாக இருக்கிறதுனால ஒருவேளை கொடுக்காம போயிட்டாங்களோன்ற கேள்வி தான்.
என்ன காரணமாக இருக்கும்?
இந்த கேள்வி தான் எங்களுக்கு.
ஓ,
இவங்களை நம்பி நாங்கள் எப்படி நாங்கள் பயணிக்க முடியும் அரசியல் ரீதியாக?
தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை ஆதரித்ததாலேயே திருமாறன்ஜிக்கு சீட்டு மறுக்கப்பட்டுச்சுன்னு சொல்கிறீங்களா?
இருக்கலாம்ல. திருமாறன்ஜிக்கு மட்டுமல்ல, ராமசீனிவாசன் விருதுநகரை மையமாக கொண்டு களப்பணி ஆற்றி வருகின்றார்கள் 2 வருட காலமாக. அவருடைய இலக்கு விருதுநகர் தொகுதியில் எப்படி போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். முதல் பார்த்தோம்னாக்கா அதுக்கடுத்து திருச்சின்னாங்க, அதுக்கடுத்து அவருக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யூகத்துக்கெல்லாம் பதில் தேடினாங்க. இப்போ மதுரை கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமாக அதிமுக கூட்டணியை தேவேந்திர குல வேளாளர்கள் ஆதரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரவர்கள் மனதில் பட்டதை வைத்துக்கொண்டு அவரவர்கள் மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களை சந்திப்பதற்காக சென்னை சென்று அந்தந்த இயக்கங்களில் இருக்கின்ற தலைமைத்துவ பொறுப்பில் இருக்கவங்க போய் சந்தித்தாங்க. எனக்கும் அழைப்பு வந்தது, அல்லது நானும் விரும்பினேன் என்று சொன்னால், இந்த பேராசிரியர் ராமசீனிவாசனுக்கு வாய்ப்பு கிடைத்தாலோ அல்லது சகோதரர் திருமாறன்ஜிக்கு வாய்ப்பு கிடைத்தாலோ அவர்களுக்காக பணியாற்ற வேண்டுகின்ற நிர்பந்தம் அவங்களுக்கு இருக்குது, கடமையும் இருக்குது. அந்த வகையில் இப்போ நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். அவங்கெல்லாம் போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. நீங்கள்லாம் போகலையா, நீங்கள் ஆதரவு நிலைப்பாடு தானே எடுப்பீங்க. ஏன்னா திமுக தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர்களை வஞ்சித்து கொண்டே இருக்கின்றது. அந்த வஞ்சித்து கொண்டு இருப்பவர்களுக்கு எதிராக நாம் பயணப்பட்டால் மட்டும்தான் நாம் கோலோச்ச முடியும். இது நிலை.
கடந்த தேர்தலில் 2021 பாஜக அதிமுக கூட்டணி இருக்கின்ற பொழுது மல்லர் சேனை அதை ஆதரித்தது. ஆதரித்து அது அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்களை சந்திக்கின்ற பொழுது, என் இன மக்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு கோரிக்கை, இந்த பெயர் மாற்றத்திற்கு நீங்கள் உற்ற துணையாக இருப்பீர்களேயானால் நிச்சயமாக என் இன மக்கள் உங்களை மறக்க மாட்டார்கள், வாழ்த்துவார்கள். உங்களுக்கு அதற்கான பிரதிபலன் பாராளுமன்ற தேர்தலை கிடைக்கும் என்று நான் உறுதியளித்தேன். அதன் அடிப்படையில் தான் இந்த டாக்டர் சரவணன் அவர்களை நான் சந்தித்தது. ஒன்று. இரண்டாவது, இன்று பாஜகவினுடைய வேட்பாளராக ராமசீனிவாசனும் அதிமுகவினுடைய வேட்பாளராக டாக்டர் சரவணன் அவர்களும், இப்படி திமுக கூட்டணியில் ஒருவரும் ஏற்கனவே இருந்த எம்பியும் போட்டியிடுகின்ற பொழுது நாங்கள் யாரை ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னால், எங்களுடைய பலம் என்ன என்று காமிக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அதிமுகவை ஜெயிக்க வைக்க வேண்டும்.
ம்.
ஆகா, பாஜக என்ன நினைக்கணும், இவர்களை நாங்கள் விட்டுவிட்டோம், இவர்கள் ஓட்டுக்காக மட்டுமே தான் நாம் பயன்படுத்த நினைத்தோம் என்கின்ற எண்ணம், என்கின்ற செயல், என்கின்ற வகையில் இப்படி ஆகி போட்டது என்பதை அவர்கள் நன்றாக சிந்திக்கணும்.
இல்லை, இப்போ நீங்கள் எதற்காக பாஜகவை எதிர்க்கிறீங்க?
சார், இப்போ நான்
ஏன்னா உங்களுக்கு பெயர் மாற்றம் கொடுத்தது பாஜக.
சரி,
நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் சொன்னார் பிரதமர்.
எத்தனை காலத்துக்கு உதவி சொல்லிக்கிட்டு இருக்க முடியும்? ஏங்க, வாயிலே வடை சுட்டுக்கிட்டு இருந்த காலம் இதாக இல்லை. அது நீங்கள் முதல்ல யோசிக்கணும். அதாவது ஒரு சொல்லலாம், ஒரு தடவை சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தோமாக்கா, இப்போ மிருகபலம் உள்ள இந்த பாஜக ஆட்சியில் எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைத்திருந்தால் இன்றைக்கி நிச்சயமாக அதற்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் இருக்கும். ஆனால் மத்தியில் இருக்கின்ற தலைவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களை ஆதரிக்கின்றார்கள், அவர்களை தட்டி கொடுத்து வளர்க்கின்றார்கள், இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற தலைமைகள் இன்று சாதிய துவம்சத்தோடு சாதிய வன்மத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சன உண்மை. இப்போ தெரியாது, ஏதோ கத்துக்குட்டிகளாக இருக்கின்றவர்கள் ஏதோ வந்து உங்களுக்கு பேரை மாற்றிட்டாங்கங்க, இனி வந்து பட்டியல் மாற்றத்தை கொடுத்துருவாங்க, அதனால் நம்ம மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை வசதி வாய்ப்புகளை உருவாக்கி விடலாம் என்கின்ற எண்ணத்தில் சும்மா இந்த ரிட்டையர்மெண்ட் கேஸுங்க என்ன ஆகுன்னா, கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து நல்லா சம்பாரித்து நல்லா வந்து புள்ள புட்டி எல்லாத்தையும் இது பண்ண ஆட்கள் அதை நினைக்கிறாங்க. ஆனால் ஐயோ, ஆனால் வருங்கால சந்ததியினருக்கு எங்களை போன்றவர்கள் சில வழிமுறைகளையும் சில கருத்துக்களையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். இன்றைக்கி நான் பாஜக ஆதரிக்கலாம், நாளைக்கு அதிமுக ஆதரிக்கலாம், ஏன் திமுக கூட ஆதரிக்கலாம்.
இல்லைப்பா,
ஆனால் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. அந்த மறுக்கப்படுகின்ற நேரத்தில் நாங்கள் குரல் கொடுப்பதற்கு இது ஒரு வாய்ப்பு.
சரி, இந்த தேர்தலில் வந்து சாதியம் செயல்படவில்லை, கூட்டணியே இங்கு பிரதானமாக பேசப்படுகிறது அப்படின்லாம் சொல்லப்படுது, அது உண்மையா? உங்கள் பார்வை என்ன?
ஏன் இப்போ ஏன்னா இந்த வாட்ஸ்அப்பில் கூட ஒரு செய்தி வந்தது, ஒரு 13 லிஸ்ட்டு வந்தது.
ம் ம்
அதாவது டிடிவி தினகரன் தேனியில் போடுறாரு, இவர் வந்து கள்ளர்.
ம் ம்
இவர் OPS வந்து ராமநாதத்தை போட்டிடுறாரு, அவர் மறவர். என்ன செந்தில்நாதன் போட்டிடுறாரு, அவர் திருச்சியில், அவர் அகமுடையார். டாக்டர் சரவணன் போட்டியிடுறாரு மதுரையில், அவர் அகமுடையார். அப்படி முக்குலத்தோருடைய ஆட்கள் குரல் ஒலிக்க வேண்டும் என்று ஒரு செய்தி வருது.
இல்லை,
பார்த்தா சிரித்தேன். அப்போ சாதி இல்லாமல் அதில் என்ன இருக்குது? மதமாக இருக்குது, மொழியாக இருக்குது, இனமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு கட்சின்னு வந்துருச்சு, அது கொள்கைக்கு, அந்த கட்சியினுடைய கொள்கை, கட்சியினுடைய அடிப்படையில் தான் நம்ம செயல்படுற மொழியை. அங்கே வந்து ஜாதி கட்சிகளால் அல்ல, எங்களை போன்றவர்கள் ஜாதி கட்சிகளாக நடத்திக்கிட்டு இருக்கோம். மல்லர் சேனை என்பது ஒரு சமூக அமைப்பு, எங்கள் சமூகத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு அமைப்பு. ஜாதி வெறி பிடித்து அதை தூண்டிவிட்டு அவர்களுக்கு பின்னால் நாங்கள் இருக்கின்றோம், அவர்களை பண்ணுங்கள், எதையும் செய்யுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கலை. எங்களுக்கு அவசியமும் இல்லை. என் இன மக்களுக்கு தேவையான உரிமைகளை, கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, அவர்களுக்கு கிடைக்கின்ற சிக்கல்களை தீர்த்து வைப்பதற்காக நான் ஒரு வழக்கறிஞராக இருப்பதனால் அவர்களிடம் பேசி அவர்களுக்கு வேண்டியதை செய்து கொடுப்பதற்காக நான் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்படின்னா எப்படி எல்லா சாதி நண்பர்களையும் எல்லா சாதிக்காரர்களையும் நண்பராக நான் பெற்றிருக்கின்றேன், உறவினர்களாக பெற்றிருக்கின்றேன், மாமே மச்சன் அண்ணன் தம்பி என்று பழகிறேன்னு. அப்போ எங்கே போச்சுங்க நட்பு?
இப்போ மதுரையில் டாக்டர் சரவணன் அவர்களை நீங்கள் ஆதரிக்க வேண்டிய காரணம் என்ன?
ம் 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 அதான் முதல்ல சொல்லிட்டேன்ல, ஒரு 20-30 வருட கால நண்பர்.
இல்லை, நண்பர்ன்றதுக்காக மட்டும் அவரை நீங்கள் ஆதரிச்சிட முடியுமா?
இல்லை சொல்கிறேன் கேளுங்க. அதாவது அவர் சமூக சேவகர், ஒரு மருத்துவர், ஏழைகளுக்கு நிறையா வந்து கால் மூட்டுக்களை அந்த மாதிரி நடப்பதற்கான ஒரு இதுகள் செஞ்சு கொடுக்குறாரு. மக்கள் அதை எந்த மக்கள் அவர் ஜாதி பார்த்தாலும் பண்ணலைங்க. நிறைய எனக்கு தெரிஞ்சு வந்து எல்லா வகையிலையுமே நிறையா உதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறார். எல்லா சாதிக்காரவங்களையும் போய் உதவின்னு கேட்டால் அதை செய்கிறார். இவ்வளோ ஃபீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு இவ்வளோ ஆகுது நீங்கள் பார்த்து கொடுங்க அப்படின்ற ஒரு நாமினல் ஃபீஸ் வாங்கி தான் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுகின்ற பொழுது அவரை நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்து ஓங்கி குரல் கொடுப்பார்கள். அவர் சாதிக்காக குரல் கொடுக்க மாட்டார். அப்படி சாதிக்காக குரல் கொடுத்தப்பாங்க அவர் ஒரே கட்சியிலே இருந்திருக்கலாம்ல. அவர் என்னடா வந்து நம்ம சாதிக்காரன்னு நம்ம சீட்டு கொடுத்தா அவர் வந்து எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, எல்லாத்துலேயும் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்றதான் ஒவ்வொரு கட்சிக்காரனுடைய எண்ணம். அதை முறியடிக்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா இன்றைக்கி 100% எனக்குத்தான் உறுதியாக சொன்னார். ஒரு 6 மாத காலத்தில் அவருடைய இணைப்பு விழாவில் இருந்து அன்பு சகோதர மனிதத்தனி சொக்கலிங்கனுடைய மகள் இல்ல விழாவிலையும் தேவேஷ் கண்ணா டாக்டர் நாகேந்திரனுடைய மகனுடைய இல்ல திருமணங்களோட சந்திக்கும் போது அண்ணன் அவசியம் எனக்கு தான் உறுதியாக சீட்டு, அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை, நீங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டதுக்காகத்தான் நம்ம அவர் ஆதரித்தோம்.
சரி, இப்போ தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அரசியல் இந்த சூழலில் அவருடைய ஓட்டு யாருக்கு அப்படின்றது, ஏன்னா பட்டியல் வெளியேற்றம், பெயர் அரசாணை கோரிக்கை என்ற இரண்டு விஷயங்களை முன்னிறுத்தி வந்த பாஜக இப்போ நீண்ட ஒரு மௌனம் சாதிக்கின்ற இந்த சூழலில் தென்காசி தொகுதியில் இரண்டு தலைவர்களுமே மோதிக்கொள்கிற சூழலை இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இது எம்மாதிரியான போக்குக்கு இட்டு சொல்லுவோம்?
நான் ஏற்கனவே சொன்னேன், நான் நீங்கள் பாஜக ஆதரிக்கலை அப்படின்னு சொன்னால் பாஜகவுக்காக அல்லது தேவேந்திர குல வேளாளர்களை ஆதரிக்கின்றவர்களை இவர்கள் அமுக்க பார்க்கின்றார்கள் என்பது என்னுடைய கருத்தாக இருந்தது. அதையும் நான் உங்களுக்கு ஊடக வாயிலாக நான் சொன்னேன். அதே நேரத்தில் ஒரு தலைமை போட்டியிடுகின்ற பொழுது அதே தொகுதிகளை இன்னொரு தலைவரையும் ஒரு சமூகத்திலிருந்து போட்டியிட வைப்பது வந்து அது எந்த மாதிரி ஒரு அரசியல் என்பது தெரியவில்லை. இன்றைக்கி திமுக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டம்மி வேட்பாளர் 11 பேரை போட்டிருக்கான்றான், சரிங்களா? இன்றைக்கி பாஜகவில் வந்து இன்றைக்கி அதிமுக கூட்டணி டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். அவர்கள் வந்து அதை விட்டு பிடிக்கல, வெளியே வந்துடுறாரு, அவங்களுக்கு சீட்டை கொடுக்குறாங்க. இந்த இவர் போட்டியிடுகிறான்னு சொன்னால் அல்லது டாக்டர் ஜான் பாண்டியன் அவர்கள் அந்த தொகுதியில் தான் நிற்கணுன்றது இல்லை. அவர் வந்து ஒரு தலைமையானவர், ஒரு சமூகத்தினுடைய ஆளுமை, அவர் எங்கே நின்றாலும் ஜெயிக்கலாம். அதுக்குன்னு வந்து எழும்பூரில் தொகுதிகளில் போட்டு போட்டு தோக்கடிக்கிற மாதிரி எல்லாம் பண்ணாமல் பக்கத்தில் இருக்கின்ற ஏதோ ஒரு தொகுதிகளில் உண்மையிலேயே கட்சி மேலே அக்கறை உள்ள ஆட்கள் பாஜகவுடைய பலம் பொருந்திய நிர்வாகிகளை வச்சு அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் சால சிறந்ததாக இருக்கும். எங்களுடைய குரல் வந்து இன்றைக்கி டாக்டர் கிருஷ்ணசாமியும் பேசுவார், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களும் பேசுவார்கள் இல்லையா? அப்போ திட்டமிட்டு இவர்கள் அரசியலை எந்த அளவு கொண்டுட்டு போகின்றார்கள் என்பது தான் எங்களுக்கு வேதனை அளிக்கிறது.
இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை கிட்டத்தட்ட நடைபெறவே இல்லை, தேர்தல் நெருங்கிவிட்டது. இந்த சூழலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் யாருக்கு ஓட்டளிப்பாங்க? இது யாருக்கு சாதக பாதகமாக இருக்கும்?
சார், அதில் மாற்ற கருத்தே இல்லை சார். நம்ம வந்து என்னென்னா ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம பாஜக வந்து கொடுக்கணும்னு நினச்சா அன்றைக்கே கொடுத்துருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வரையிலும் கொடுக்கல. இன்னும் 2 வருஷம் ஆகணும். இன்னைக்கு போய் நாங்கள் வந்து கோர்ட்டை ஒரு கேஸை போடணும். எங்களுக்கு 1936க்கு முன்னே நாங்கள் பிசியில் இருந்தோம், ரைட், ஓகே. அதற்கு அடுத்து இப்போ வந்து அன்டச்சபிலிட்டின்னு எங்களை கொண்டுட்டு வந்தீங்க. இப்போ இந்த அன்டச்சபிலிட்டிக்கு என்ன வரைமுறை, என்ன லிமிட்டேஷன்? இவர் தாழ்த்தப்பட்டவர் அப்படின்னு சொன்னால் இந்த தாழ்த்தப்பட்டவருக்கான வரைமுறை என்ன? நாங்கள் எந்த கேட்டகரிக்குள்ளே எப்படி எங்களை கொண்டு போய் வச்சீங்க? இது வந்து நீதிமன்றம் தான் சொல்லும். அப்படின்னு நாங்கள் ப்ராசஸ் பண்ணால் கூட 2026க்கு தேர்தலுக்குள்ளே நாங்கள் இது பண்ணுவோம். அப்போ பாஜகவோ அல்லது என்டிஏ கூட்டணி எது இருந்தாலும் நிச்சயமாக எங்களுக்கு பட்டியல் மாற்றம் உறுதியாக கிடைக்கும். அதுக்கு நாங்கள் எங்களுடைய தலைமைகள், அதாவது தலைமை என்பது நன்றாக தெரிஞ்சுக்கணும். அங்கங்கே இருக்கின்ற தேவேந்திர குல சொந்தங்கள் ஒவ்வொரு அமைப்புகளாக இருக்கின்ற அந்தந்த தலைவர்கள் எல்லாம் கூடி பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அரசியல் ரீதியான கட்சி வச்சு நடத்துகின்றவர்கள் வந்து இன்றைக்கி கட்சிக்காக சாதகமாக பாதகமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நிலையை மாற்றி எங்களுக்கு வேண்டிய உரிமைகளுக்கு எங்கெங்கெல்லாம் குரல் கொடுக்கலாம், யாரை எப்படி பண்ணலாம் அப்படின்றத ஒரு திட்டமிடுதல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
OPS அவர்கள் ராமநாதபுரத்தில் போட்டியிடுறாங்க.
ம்
ராமநாதபுரத்தில் பெரும்பான்மையாக கணிசமான வாக்குகளை கொண்டவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
ம்
OPS அவர்களை ஆதரிப்பார்களா?
ம்
அந்த தேர்தல் சூழல் எப்படி இருக்கும்?
அருமையான கேள்வி. இதை வந்து ராமநாதபுரத்தில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்கள் சிந்தித்து பார்க்கணும். எப்படி இன்னைக்கு பசுத்தோல் போத்தி இந்த புலி இன்னைக்கு அங்கே வந்து நிற்கிது, புரியுதுங்களா?
ம்
அப்போ இந்த இடத்துல என்னுடைய தேவேந்திர குல வேளாளர் மக்கள்கள் நிச்சயமாக OPSஐ புறந்தள்ள வேண்டும். பாஜக கூட்டணியில் இல்லை. அதை நீ வந்து என்ன சொல்கிறோம், இவர் மட்டுமல்லங்க, அண்ணாமலையுடைய திட்டமிட்ட சதி இதில் இருக்குது. புரியுதுங்களா? இன்னைக்கு பாஜகவில் இன்னைக்கு தென்காசி தொகுதிகளில் இவர் தான் போட்டியிட வேண்டும் என்கின்ற ஒரு நபர் தொடர்ந்து பணியாற்றிக்கிட்டு இருந்தார்.
ம்
அதே மாதிரி பேராசிரியர் ராமசீனிவாசன் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருந்தார். ஆனால் அவர்களுக்கு அங்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு அங்கே வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் யார் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோமோ, இன்னைக்கு வேற ஒன்றும் இல்லை சார், இந்த நயினார் நாகேந்திரன் எம்எல்ஏவாக இருக்கார்.
ம்
இன்னைக்கு திருநெல்வேலி தொகுதியில் அவர் போட்டியிடுறார். அப்போ அவர் தோத்தாலும் எம்எல்ஏ ஆயிடுவார், இல்லை அது ஜெயித்தா எம்எல்ஏ பதவி இது பண்ணிவிட்டு ராஜினாமா பண்ணிவிட்டு எம்பியாக தொடர்வார். அவர் ஒரு முட்டுக்கட்டை. எல் முருகன் அது மாதிரி, அண்ணாமலை, இவர்களெல்லாம் செய்கின்ற சதிகள் சொல்லி மாளாது. இன்னைக்கு கருப்பு முருகானந்தத்தை சொல்கிறோம், அவர் டாமினேஷன்லாம் கட்சிக்குள்ளே அவ்வளோ பண்ணுறாராம். வேறு வழி இல்லாமல் போயிட்டோமே, நாங்கள் சங்கட்டமாக இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு. நான் இதைத்தான் சொல்கிறேன், என்ன மக்களுக்கு நீங்கள் தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சமூகமாக ஒரு சமூகத்தினுடைய கட்டமைப்பில் நீங்கள் ஒன்றாக இணையுங்கள். அப்படி இருந்தால் அவர்கள் உங்களை தேடி வருவார்கள். இல்லாத பட்சத்தில் போய் போய் செவுத்துல எரிஞ்ச பந்து மாதிரி திரும்பி வரணும். புரியுதுங்களா? அப்போ அங்கங்கே யார் யார் தோக்கப்பட வேண்டும் என்பது அது எங்களுடைய சமூக மக்கள்கள் சரியான முறையில் ஒரு ஒரு கருத்தியலை கொண்டு செல்வார்கள். அதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. அதில் இன்னொரு விஷயம் ஒன்று வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி மதுரையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற சு வெங்கடேசன் என்னங்க பண்ணார்? அவர் எல்லா தொகுதிக்கும் போய் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, திட்டங்களை கொண்டுட்டு வரலாம்ல. ஏய், இங்கே இருக்கிற பறவையில இருந்து மேலக்காலம் இணைக்கின்ற பாலத்தை திறக்கலை. இன்றைக்கி தமிழருடைய அடையாளமாக இருக்கின்ற மீன் சின்னத்தை கொண்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி இருந்தது, அது எங்கே போச்சுன்னு தெரியலை. இன்றைக்கி வாயில் வடை சுட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒவ்வொருக்குமே. இன்றைக்கி நாங்கள் அதை செய்ய போகிறதில்ல, இதை செய்ய போகிறல, அவங்க அப்படி இவங்க அப்படின்றாங்க. இவங்க எப்படியா இருந்துட்டு போட்டு இவங்க எப்படி இருக்கிறாங்க அதானே முக்கியம். இன்றைக்கி அதாவது விஜயகாந்துக்கு அடுத்து அவருடைய பையன் வந்துட்டான்னு வாரிசு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அப்போ கனிமொழி யாருங்க?
ம் ம் ஆமாம். ம் ம்
கலாநிதி வீராசாமி யார்? தயாநிதி மாறன் யார்? இது தமிழச்சி தங்கப்பாண்டியன் யார்? கதிர் ஆனந்த் யார்? அருண் நேரு யார்?
ம்
திமுகவினுடைய இந்த அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அது முழுசாக போக வேண்டியது தான். ஒரு 11 பேருக்கு புதுசாக கொடுத்துருக்கணும் இல்லையா? ஆக இவர்களுக்கு இதனால் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால் சும்மா இவர்களை வந்து ஒரு என்ன கைப்பாவையாக பயன்படுத்திக்கிறது. இன்றைக்கி அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை பார்த்தோன்னாக்கா அவ்வளவு முத்தான தேர்தல் அறிக்கையாக இருக்குது. அப்போ இதை வந்து நீங்கள் வந்து ஈயடிச்சாங்காப்பி மாதிரி பண்ணக்கூடாது. எங்களால் போய் டீ கடையில் உட்காந்து நான் ஒரு டீ காமிச்சேன், ஒரு டீ குடித்தேன், அது மக்களை சந்தித்தேன். ஆக இப்படியெல்லாம் இது பண்ணி ஒரு மக்களுடைய மனநிலை வந்தாலும் கூட உண்மையிலேயே அந்த வேட்பாளராக இருக்கின்றவர் பாராளுமன்ற உறுப்பினரான வந்த பின்னால் மக்களுக்காக சேவகராக இருக்க வேண்டும். அதுதான் நிலைத்து நிற்கும். இல்லாத பட்சத்தில் சும்மா வந்து எது வேணாலும் மக்களை சொல்லிடுவாங்க, 5 வருஷம் நம்ம ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சா ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் அது வந்து விழலுக்கு இருத்த நீராத்தான் இருக்கும். அந்த மாதிரி. ஆக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதையும் சொல்கிறார். நான் வந்து இப்போ நடக்கிறது பார்லிமெண்ட் தேர்தல், ரைட்டு, ஓகே. இது வந்து யார் சொல்லணும்? சில தேர்தல் அறிக்கையில் சிஏ இது பண்ணிடலாம், சிபிஎஸ் இப்போ ஆசிரியர் கூட சிபிஎஸ்ன்னு ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தானுங்க, பென்ஷன் ஸ்கீம், கான்ட்ரிபியூஷன் பென்ஷன் ஸ்கீம்னு, அதையும் இது பண்ணாங்க. அதெல்லாம் இவர் பேச மாட்டார். என்ன பேசுகிறாரு தெரியுங்களா ஸ்டாலினவே? நான் ஜெயிச்சுட்டா, இவங்க யார் 39 பேர் ஜெயிச்சுட்டு, ஏற்கனவே இருந்தே ஒன்றும் பண்ண இது பண்ண முடியலை. ஆனால் இவர் இப்போ தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாரு, நான் வந்து எங்களுடைய வேட்பாளராக வந்துவிட்டால் பெட்ரோல் வந்து 75 ரூபாய்க்கும் டீசல் 65 ரூபாய்க்கும், எப்படி எப்படி 65 ரூபாய்க்கும் நான் என்னால் கொடுக்க முடியுங்க.
ம்
சிலிண்டர் வந்து கேஸ் சிலிண்டர் மத்திய அரசுடைய மானியத்தை இதெல்லாமல் கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய்க்கு கொடுக்குறாராம். என்ன சொல்கிறேன், இன்னும் பண்ண பார்த்தானாக்கா நான் வந்து ஆகாயத்தில் வந்து கோட்டை கட்டிடுவேன், அதை அந்த மலையை வந்து என்னுடைய மயிராகவே கட்டி இழுத்துருவேன். தங்கத்தை வந்து இப்போ 5000 சொச்ச ரூபா ஓடி போச்சு, 50,000 சொச்ச ரூபாய்க்கு மேலே. அதை பற்றி பேசு, நான் வந்து தங்க விலையை குறைப்பேன். இதெல்லாம் யார் பண்ணுறது? எந்த பொருளாதாரத்தில் எதை பண்ணுறது?
அது இல்லாமல் அவர் விஷயம் வாய்க்கு வந்தது வாயில் வடை சுட்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கார் ஐயா. ஆக நம்ம வந்து இதுக்கு மேலே நம்ம வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை சார். எங்களுக்கு வேண்டிய மக்களுடைய சேவகனாக எந்த எந்த காலகட்டங்களில் எல்லாம் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்களோ அல்லது அரசியல் கட்சி தலைமை இருக்கின்றதோ நிச்சயமாக ஒரு மாற்றத்தை உருவாக்கும். ஏன்னா இப்போ எங்கே பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது போதை அரசாத்தே இருக்கும். இது திராவிடல் மாடல் அரசு. என்ன ஆமாம், இன்றைக்கி வந்து கஞ்சாவின் என்னது ஒயின் ஷாப்பு இந்த வருமானத்தில் தான் பொழப்பு நடத்துது. அப்படின்னும் போல் எது சொன்னாலுமே மக்களுக்கு இந்த விடியா திமுக ஆட்சியில் சிரிக்கிறாங்க. இருந்த விதத்தில் ஒன்றும் செய்ய முடியல, நீ இல்லாதப்போ போய் என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு. சரிங்களா?
ஆக தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் வந்து திமுக கடுமையாக எதிர்க்கிறாங்கன்றீங்களா?
அந்த மாதிரி சார். அதில் 80% வந்து திமுக மேலே கடுமையான கோபத்திலையும் வருத்தத்தில் இருக்காங்க. அந்த கட்சியில் இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்களே வருத்தப்படுற அளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்காங்க.